வாழ்க வளமுடன். மழையா மாரியா? துளி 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 மழை துளி. உரையாடல் பங்கு பெறுவோர் அருள்நிதி ஷர்மிளா தனசேகரன் மற்றும் அருள்நிதி ராஜேஸ்வரி மோகன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ராஜிமா. அப்பப்பா என்னம்மா மழை பெய்யுது, தர்ம பயிர் வளர்க்கும் தருணமா மழையே அப்படின்னு பாட்டு பாட தோணுதுமா எனக்கு.
ஆமாம்மா, பருவமழை சரியான காலத்துல நல்லா பெய்யுது. நம்ம அருட்தந்தை சொன்ன மாதிரி உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். வாழ்க வளமுடன்மா.
ம், சரியா சொன்னீங்கம்மா. நம்ம மனவளக்கலை மன்றத்துல நாம தினமும் சொல்ற மழை வாழ்த்து அலைதான் இயற்கை அன்னைய பருவமழையா பொழிய வைக்குதுமா.
அம்மா, முதல்ல மழை பெய்யுது அப்படின்னு சொன்னீங்க, இப்ப மழை பொழியட்டும் அப்படின்னு சொல்றீங்க. சட்டுன்னு எனக்கு மழை பெய்யறத பத்திய ஒரு புதிர் விளையாட்டு தோணுதுங்கம்மா.
அப்படி போடுங்க. புதிர் விளையாட்டுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் எல்லாருக்குமே விளையாட்டுனா பிடிக்கும் தானே?
ஆ அம்மா, இன்னைக்கு எங்க வீட்டில் சர்வன் மெய்டு வேலைக்கு லேட்டா வந்தாங்க. என்னம்மா இந்த மழை இப்படி பிசு பிசுன்னு பெய்யுது அப்படின்னு சொன்னாங்கம்மா. ஏம்மா, அது மாதிரி மழை சும்மா வெளுத்து கட்டுது அப்படின்னு யார் சொல்லுவாங்க?
வேற யாரு, சலவை தொழிலாளி தாங்க சொல்லுவாங்க.
அட அட, சட்டுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கம்மா. சும்மா மழை புழிஞ்சி எடுக்குது அப்படின்னு யார் சொல்லுவாங்க?
ம், இதையும் சலவை தொழிலாளி தான் சொல்லுவாங்க. இல்ல இல்ல, மழை பிழிஞ்சு எடுத்ததா ஜூஸ் கடைக்காரங்க தாம்மா சொல்லுவாங்க. Am I correct?
Exactly கரெக்டுமா. ஏம்மா don't worry, எல்லாம் நார்மலாக தான் பெய்யுது அப்படின்னு யார் சொல்லுவாங்க?
ஓ, நார்மலாவா? டாக்டர் இல்லைன்னா நர்ஸ் சொல்லுவாங்க. பா, அடடா, எனக்கு கூட உங்களை கேள்வி கேட்கணும்னு தோணுது. மழை மாமூலா பெய்யுதுன்னு யார் சொல்லுவாங்க?
என்னம்மா இது கூட தெரியாதா? நம்ம எத்தனை போலீஸ் ஜாப் கேட்டிருக்கிறோம். மாமூலா பெய்யுது அப்படின்னு போலீஸ்காரர் தாம்மா சொல்லுவாரு.
ஏமா கொஞ்சம் குளிர் காத்து அடிக்கிற மாதிரி இருக்குல்ல, சூடா ஏதாவது குடிச்சா நல்லா இருக்கும். ஆமா, ஆத்து ஆத்துன்னு ஆத்துது மழை அப்படின்னு யார் சொல்லுவாங்க?
ஆ, வேற யாரு, டீ கடைக்காரர் தான். சும்மா சர்ரு சர்ரு டீயை ஆத்திக்கிட்டே சொல்லுவாருமா.
ஏன்னா ஏன்னா பக்த கோடியிலெல்லாம் சித்த நின்று போங்கோ, மழை திவ்யமா பெய்யுது.
ஹை, நான் கண்டுபிடிச்சிட்டேன். இது கோயில் பூசாரி சொல்றது தானே. அடிங்க கெட்டி மேல சத்தம், இன்னைக்கு சுப முகூர்த்த நாளாமா, மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதுன்னு யார் சொல்லுவா? சொல்லுங்க பாக்கலாம்.
கெட்டி மேளம் கொட்டும் கொட்டு மேளக்காரர் தாம்மா. சும்மா இப்போ ஒரு ஃபன்னுமா, நான் ஃபன்னுக்கு தான் சொல்கிறேன், don't be serious. சும்மா மழை செம அடி அடிக்குது அப்படின்னு யாரும்மா சொல்லுவாங்க?
குடும்பத்துல யாரு கை ஓங்கி இருக்கு? மீனாட்சி ஆச்சியா, சொக்கநாதர் ஆச்சியா? மனைவியின் அடி மழைதாம்மா அது. அப்போ வாங்கு வாங்குன்னு வாங்குது மழை அப்படின்னு சொல்றது அன்பு கணவன் தானம்மா.
போங்கம்மா, கேள்வியும் கேட்டு பதிலை நீங்களே சொல்லிட்டீங்க. ஏம்மா, நாம அருட்தந்தை மழை வாழ்த்து பாடல்ல மாரி அளவாய் பொழிக அப்படின்னு சொல்லியிருக்காரே, அப்ப மாரி வேற மழை வேறையாமா?
சரியான கேள்வி கேட்டீங்க. நம்ம அருள் தந்தை அவங்க வார்த்தை சித்தருமா, சும்மா போடுவாரா மழைக்கு பதில் மாரிங்கிற வார்த்தைய?
அப்படியாம்மா? அப்ப கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்கம்மா. மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் சிலப்பதிகார பாடல் சொல்லுது. மழை வேண்டும் அப்படின்னு மாரி அம்மனை போற்றி பாடுறாங்க. மாரி மழை எல்லாம் ஒண்ணுதானம்மா?
மாரி மழை என்ன வித்தியாசம்? மாரியா மழையா எது சரி அப்படின்னு கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாமா? நாம தாய்மொழியில தமிழ் மொழியில மழைய பதினாலு வகையா சொல்றாங்க.
என்னம்மா என்னம்மா, மழைக்கு பதினாலு பேர் இருக்கா? ஆச்சரியமா இருக்கே. நம்ம தமிழ் மொழியோட சிறப்பே சிறப்புமா.
மழை, மாரி, தூறல், சாரல், ஆழி, சோனை, பெயல், புயல், அடைமழை, கனமழை, ஆலங்கட்டி மழை, ஆழிமழை, பனிமழை. போதுமா மழையோட வகைகள்?
அப்பா, ஏம்மா மழை பெய்யற விதத்தை வச்சு இந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க இல்லையாம்மா?
ஆமாம்மா, சும்மா சிலு சிலுன்னு தூறல் காற்றோடு பெய்யுற மழைய நாம ரொம்ப ரசிக்கிறோம். துளி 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 மழை துளி அப்படின்னு பாட்டு கூட பாடுறோம்.
அதே மழை புயல் மழையா வந்துச்சுன்னா நாம ரொம்ப துன்பப்படுறோம். கனமழை அடைமழைன்னு தீபாவளி எப்ப பெஞ்சிச்சுன்னா நம்ம பண்டிகை கொண்டாட்ட சந்தோஷமெல்லாம் குறைஞ்சு போயிடுறது உண்மைதானம்மா?
ஆழி மழைன்னு ஒண்ணுமா, இது கடல்ல தான் பெய்யும். எல்லாரும் இப்படி மழை வீணா கடல்ல பெய்யுதுன்னு அப்படின்னு வருத்தப்படுவாங்க. ஆனா அது இயற்கை சூழல்களை சரி செய்யறதுக்கு தான் அப்படிங்கிற நுட்பம் பலருக்கும் புரியறதில்ல.
ஓ, அப்படியாம்மா. அம்மா, நான் கூட தமிழ் வகுப்புல படிச்சிருக்கேம்மா. மழை கூட்டல் ஐ மழை. மழை அப்படின்னா இளமையானன்னு பொருள்மா. மழைக்களிறு அப்படின்னு சொன்னோம்னா இளமையான யானை. மழவர் அப்படின்னா இளைஞர் அப்படின்னு அர்த்தம். அதாவது இளமையின் அலட்டல் போல காற்றில் அலைந்து அலைந்து பெய்வதால், புது நீர் உகுப்பதால் அதை மழை அப்படின்னு சொல்றாங்களாம்.
ரொம்ப சரியா சொன்னீங்கம்மா. மழையும் மாரியும் வேறு வேறுங்கம்மா. இளமென்மையா கொஞ்சம் லேசா பெய்யறது மழை. மாரி என்பது தாய்ப்பாலை போல ஒரே சீராக பெய்வது. மார் கூட்டல் இ ஈக்குவல் டு மாரி. தாயின் மார்பில் ஒழுகும் பால் போல சீராக அலையாமல் பெய்வதுதான் மாரி.
அதாவது பொல பொலன்னு லேசா பெய்யாம அன்பும் கருணையுமாய் அளவா அடர்த்தியா பெய்யறது மாரி, அப்படித்தானம்மா?
கரெக்டுமா. வார்த்தை நுட்பம் புரிஞ்சுக்கிட்டீங்களே. நமக்கு தேவை நன்மை தரும் அளவான அடர்த்தியான கனமழையான மாரிதான். எனவேதான் மகரிஷி அவங்க மாரி அளவாய் பொழிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமா, இந்த மழை வாழ்த்து தோன்றிய விதம் தெரியுங்களா உங்களுக்கு?
சொல்லுங்கம்மா, தெரிஞ்சுக்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது எழுபதுகள்ல நம்ம மகரிஷி அவங்க மனவளக்கலை யோக பயிற்சி செய்ய அளிப்பதற்காக ஊட்டிக்கு போயிருந்தாங்களாம். அங்கிருந்த சில அன்பர்கள் அப்போது மழை இல்லாம வறட்சி நிலவுவதாகவும் மழை வேண்டி பிரார்த்தனை செய்யுமாறும் நம்ம அருட்தந்தைய கேட்டாங்களாம். அவரும் மூன்று நாட்கள் மௌன நோன்பு இருந்து மழைக்காக தொடர் தவம் செஞ்சாராம்.
நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. இது ஔவையார் சொன்னது. நிச்சயம் மகரிஷி அவங்களுடைய தவத்தின் மூலமா அங்க மழை பெஞ்சிருக்கும், உண்மைதானம்மா?
பெர்ஃபெக்ட்லி கரெக்டுமா. தவ நிறைவில் நல்ல மழை பெய்தது. அனைவரும் மகிழ்ந்தார்கள். அந்த நிலையில உலக நன்மைக்காக மழை வேண்டி மகரிஷி அவங்க வடிவமைத்ததே இந்த மழை வாழ்த்து சங்கல்பமா.
அம்மா, நிலப்பரப்பு அனைத்திலும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் சீராக பெய்வதுதான் மாரி அப்படின்னு நீங்க சொன்னீங்க. உடனே எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, நம்ம தெருக்கூத்து நாடகங்கள்ல கூட இந்த ராஜா தோன்றின உடனே அவர் கேட்பது என்னன்னா, மக்கள் வளமாக வாழ மாதம் மும்மாரி பெஞ்சதா அப்படிங்கிறதானம்மா. அது என்னம்மா மாதம் மும்மாரி?
மும்மாரிக்கு விளக்கம் நான் சொல்றேம்மா. வேதம் ஓதும் வேதியருக்கு ஓர் மழை, நீதி வழுவா செங்கோலுக்கு ஓர் மழை, பத்தினி பெண்களுக்கு ஓர் மழை.
என்ன ஒரு அருமையான விளக்கம்மா. குடும்பத்தை நல்ல வழியில நடத்தி குடும்ப அமைதி காத்து கணவனையே தெய்வமென கருதி வாழும் கற்புக்கரசியாம் பெண் பெய்யெனச் சொன்னால் பெய்யும் மழை. சிறப்பு அம்மா.
சரிங்கம்மா. இந்த சிந்தனை விளக்கத்துக்கு ஒரு முடிவுக்கு நம்ம வரணும். மென்மையாக அலைந்து பெய்வது மழை. அதனால் மக்களுக்கு பெரிதும் நீர் வளம் பெருக வாய்ப்பில்லை. ஆனா காற்றின் பாதிப்பு இல்லாம உலகம் முழுவதும் உள்ள நிலப்பரப்பு எல்லாவற்றிலும் ஒத்தபடி ஒரே அளவு நீரை பெறும் வண்ணம் சீராக பெய்வது மாரி. மழைக்கும் மாரிக்கும் வேறுபாடு புரிஞ்சுதா?
ஆ புரிஞ்சுதுங்கம்மா. மாரியா மழையா சரியான விளக்கம் கிடைச்சிருச்சுமா. இயற்கையின் அன்பும் கருணையும் நிறைந்த நீர் பெயல்தான் மாரி. நம் அருட்தந்தை அளித்திட்ட மலை வாழ்த்தை மனம் குளிர பாடுவோம்.
மழை வாழ்த்து. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.